எண்பத்தஞ்சு ரூபா அதிகமாயிடுச்சு கிராமுக்கு. ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு.
இங்க பாரு, இங்க பாரு, தெரியுது.
அது என்ன எட்டு கிராம் காயினா? இல்ல இல்ல.
ஹாய் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தங்கம் விலை எப்படி ஏறிட்டே போகுது பார்த்தீங்களா? அதனால் வீட்டில் சேர்த்து வச்ச காசை வச்சு உருப்படியாக ஏதாவது வாங்கலான்ட்டு எடுத்துகிட்டு போனோங்க. அங்கே போனால் எங்களுக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி தான் காத்திருந்தது.
சேதாரம் போடுவாங்களா ஒரு பர்சன்டேஜ்?
ஒரு பர்சன்டேஜ் போடுறோம்.
ஏன் அன்னைக்கெல்லாம் போடலையே?
இப்பெல்லாம் உண்டு.
புதுசா வந்திருக்கா?
இப்பெல்லாம் உண்டு சேதாரம் ஒரு பர்சன்டேஜ்
இன்னைக்கு போடுற நீ நாங்க நாங்க வாங்கின இன்னைக்கு இல்லைல்ல.
இதுல போட்டிருந்ததா? ஏன் இப்படி போடுறீங்க திடீர்னு?
போட்டாங்க. இப்பதான் ஒரு ஒரு வாரம் இருக்கும்.
அப்ப நம்ம அங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
அடிப்பாவீங்களா?
எதுக்கு தேவையில்லாம ஒரு பர்சன்ட்?
அவர் ஃபோன் பண்ணி கேளு.
காயினுக்கு ஒரு பர்சன்டேஜ் சேதாரம் கஸ்டமரிடம் வாங்க வேண்டும் என்று சொல்லு.
ஏ அவரை கேள.
ஏமா ஏற்கனவே ரேட் ஏறிடுச்சு, இருக்கிற ரேட்டையும் இன்னும் ஏத்துறீங்களே. காயினுக்கு போய் சேதாரம் போட்டு
நாங்க எங்க ஏத்துறோம்?
எல்லாம் காயினா ஆர்டர் கொடுத்தோன்னே ரேட் ஏத்திடுறது. ஆ
இப்ப இங்க பாரு,
ம்
சேதாரமே நாலாயிரம். பின்ன என்னவா ஒரு கிராமுக்கு
அது ஒரு நாலாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு.
நாலு கிராமுக்குமே நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான்.
ஒரு பர்சன்ட் தானே?
நாங்க சொல்றது நாலாயிரம்
கோண்டி.
எனக்கு புரியல. இது நாலு கிராம் காயின், இது வேஸ்டேஜா?
ஒரு பர்சன்டேஜுக்கு நாற்பது மில்லி மேடம்.
நாற்பத்தி அஞ்சாயிரத்தி இரநூறுவா.
அப்போ நாலு கிராம் நாற்பது மில்லி. இன்னைக்கு ரேட்டு பதினோராயிரத்தி முந்நூறுபா ப்ளஸ் ஐம்பத்தஞ்சு ரூபா ஒரு பீஸ்க்கு ஹால்மார்க் சார்ஜஸ், மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வரி எல்லாமே சேர்த்து கீழே டோட்டல்.
ஆ
அதுக்கு மூணு பர்சன்டேஜ்.
அரை சவரம் வாங்குறதுக்கு நாற்பத்தி ஏழாயிரம் ஆகும்.
டேய் நீ ஃபோன் பண்ணி கேளண்டி.
பொம்பளை பிள்ளை வச்சுருக்கவங்கெல்லாம் பயந்துடாதீங்க, என்னடா விலை இப்படி ஏறிட்டு போதே, என்ன பண்ண போகிறோன்ட்டு. நம்ம பிள்ளைங்கள நம்ம நல்லபடியாக படிக்க வச்சாலே போதும். ஆம்பளை பசங்களை விட பொம்பளை பசங்க நல்லா படித்து கை நிறைய சம்பாதிக்குதுங்க. நல்லா தைரியத்தை கொடுத்து வளர்த்தாலே போதுங்க, அவங்க பார்த்துப்பாங்க அவங்க வாழ்க்கையை. இனிமேல் கல்யாணத்துக்கு எத்தனை பவுன் போடுவேன்னு யாராவது கேட்பாங்க. கேட்டால் கல்யாணமே நடக்காதுன்னு அவனுங்களுக்கு தெரியும்.
இந்த செயின் காட்டுங்களேன்.
பொண்ணுக்கு வீடியோ கால் பண்றாங்க. வீடியோ
ஏ அழகா இருக்குல்ல? எவ்வளோ வருது இது?
ரெண்டு சவரனா?
ஒரு செயின் மாதிரி இருக்கு. ஆனா கொஞ்சம்
ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு.
என்ன இது? எத்தனை கிராம் இருக்கு?
பத்து கிராம் முந்நூற்றி அறுபது மில்லி இருக்கு.
முந்நூற்றி அறுபது மில்லியா? ஆனா டாலர்லாம் போட முடியாது.
ஏன் போடலாமே,
ஆ டாலர் போட முடியாது. நான் வேற ட்ரெஸ் மேல எதை கொட்டி அழுக்காக்கி
போட்டு விடண்டி வாயண்டி. இதையாவது போடா.
போட்டேன் போட்டேன் சும்மா தானே போட போறோம். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
தெரியல இந்த செயின் போட்டுக்கிறதுனால.
என்ன போய் கண்ணாடியில பார்த்துட்டு வரேன்.
இதோவே இருக்கு.
நல்லா இருக்கு, சிம்பிளா இருக்கு. நான் எவ்வளோ வருது? ஒரு லட்சத்தி
திரும்பு திரும்பு.
மொத்தமா அந்த பில் அந்த இதை கொடுத்துட்டு வாங்கிக்க. அந்த பில்லு கொடுத்துட்டு வாங்கிக்கடி.
நான் அதை தான் சொல்றேன். இது அழகா இருக்குடி.
ஏ ரெண்டு சவரம் தானடி வாங்கி வாங்கிட்டியா?
ஒன்றரை வாங்கல. எங்கடி பில்லு வச்சு? நல்லாவா இருக்கு?
இது அழகா இருக்கு, உண்மையாவே அழகா இருக்கு.
இது நல்லா இருக்குடி, வித்தியாசமா இருக்கு.
இங்க பாரு, வித்தியாசமா இருக்கு. நீ ஒரு சாரி கட்டி போட சும்மா செம்மையா இருக்கும். இது ரம்யா.
அதை தான் நானும் சொன்னேன், கேட்டியா?
இல்லடா காயினுக்கு
அங்கதாண்டி அட்வான்ஸ் பண்ணும். சொன்னா கேக்குறியா? கேக்குறியா? கேக்குறியா?
ஏன்?
த்ரீ தௌசண்ட் ஒன் ஃபார்ட்டி வரும்.
ம் இது ரெண்டு மட்டும் தான்.
வேற இல்லையா? அது ரெண்டு மட்டும் தான் இருக்கா?
இவளுக்கு பர்த்டேவும் அவளுக்கு ஆனிவர்சரியும் வருது. சரி, அவங்களுக்கு எல்லாருக்கும் gift வாங்கிட்டு கிளம்பிடலான்ட்டு வாட்சஸ் பார்த்துட்டு இருந்தோம்.
இதெல்லாம் கொஞ்சம் பழசா இருக்கு, ஒரு மாதிரி நியூ லுக்ல இல்லையே.
ஏய், அது தனித்தனியா கூட வாங்கிக்கலாம் நீ நம்ம.
ஆ?
அதுவும் இது தனித்தனியா வாங்கிக்கலாம் அவளுக்கு தனியா.
எவ்வளோ முதல்ல எவ்வளோ இருந்தது?
மதியத்துக்கு மேல முந்நூறு எண்பத்தஞ்சு ரூபாய் ஏறி.
எண்பத்தஞ்சு ரூபாய் ஏறி போச்சு சவரனுக்கு.
நாங்கள் பில்லை போட்டுட்டு வாட்சஸ் பார்க்கலான்னு வர்றதுக்குள்ளே அங்கே ரேட்
ஹார்ட் அட்டாக் வரப்போகுது கன்ஃபார்மா.
வெள்ளி எவ்வளோ ஏறிச்சே?
ஏறிடுச்சுங்க.
பில்லு போட்டில நீனு?
போட்டுட்ட கொடுத்துட்டு வாங்கி வந்து வச்சுட்டேன். நல்ல வேலை சண்டை சாத்திட்டு சாத்திட்டு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஏறி திடீர்னு.
நல்ல வேலை.
இறங்காது இல்லக்கா, இறங்காது இல்ல, உன் பேச்சு கேட்டுதான் இறங்கு.
என் சவரனுக்கு தாண்டி எண்பத்தஞ்சு. உன் கணக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய், நாற்பத்தி ரெண்டு ரூபாய் இருக்கு.
அதுதான் சொல்றேன், சவரனுக்கு தான் சொல்றேன்.
நூத்தி எழுபது ரூபாய் வெள்ளிடி.
ஏய், சவரனுக்கு இல்ல, கிராமுக்கு.
ஏ சவரன் கிராமுக்கு எண்பத்தஞ்சு ரூபாடி.
கிராமுக்கேவா? சூப்பர்.
கிராமுக்கு தான் ஏறி இருக்கு.
வெள்ளி பாரு, நூத்தி எழுபது ரூபாய் ஆயிடுச்சு.
டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு ஜிஎஸ்டியில் ஏற்றிட்டு இருக்கோம்.
அதே ரேட்டு ஏத்தி விட்டுட்டேன்.
காயின் வாங்க. ரெண்டும் ஒன்று தான். என்ன சொல்கிறேன்?
ம் ரெண்டு கிராம், எட்டு கிராம் காயின்.
தண்ணி குடிக்க கொடுங்கப்பா.
வயசாயிடுச்சா?
இந்த நம்ம வாட்ச்
கை தான்.
Okay okay okay.
Don't worry, we have யாருமே வர மாட்டேங்க.
தங்கம் வாங்க வந்தோம், ஆனா தங்கம் வாங்குற வேலையிலே வைக்கல.
என் ஃப்ரெண்ட்ஸுங்க வாட்ச் வாங்கி தரானுங்க, அதை வாங்க வந்திருக்கேன்.
தங்கம் வாங்கினதை வாங்க வந்தவங்க கரெக்டாக பார்த்தா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எண்பத்தஞ்சு ரூபா அதிகமாயிடுச்சு கிராமுக்கு.
ஹாஃப் அன் ஹவர்ல எண்பத்தஞ்சு
ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு.
ஏய், இங்க பாரு, இங்க பாரு.
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே, ஹாப்பி.
Beautiful, happy.